சொன்னால் கல்வியங்காட்டில் நிற்கிறோம். ஏன் கல்வியங்காட்டுக்கு வந்தாங்கன்னா, இங்கே வந்து மண்ணில் இருந்து மண்பாண்டங்கள், அதாவது சட்டி பானை அதில் செய்கிற இடம் ஒன்று இருக்குது.
பாருங்கள் எப்படி செய்யுது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி ஒரு அமைப்பாக வருதுன்னு பாருங்க.
உங்களை மாதிரி ஆட்கள் இப்படி இதை பிரபலியப்படுத்தினா தான் எங்களுக்கும் கொஞ்சம்.
Everyone, welcome to my channel T S Ruban. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கல்வியங்காட்டில் நிற்கிறோம். ஏன் கல்வியங்காட்டுக்கு வந்தாங்கன்னா, இங்கே வந்து மண்ணில் இருந்து மட்பாண்டங்கள், அதாவது சட்டி பானை அதில் செய்கிற இடம் ஒன்று இருக்குது. மண்ணை மூலதனமாக வச்சு பொருட்கள் செய்கிற இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே என்ன மாதிரி செய்யணும், எப்படி செய்யணுன்றதை நாங்கள் அங்கே போய் கேட்டறிஞ்சு பார்த்து கொள்வோம். வாங்க காணொலிகளை போவோம். இவை வந்து அந்த பொருட்களை செய்கிறது பயன்படுத்துகிற மண் வந்து இந்த மண் தான். பாருங்கள், அந்த மண்ணை வந்து தண்ணி வச்சு குழச்சி வச்சிருக்கிறேன். அந்த பத அந்த உரிய பதத்துக்குரிய மாதிரி குழச்சி வச்சிருக்கிறேன். அப்படி குழச்சி வச்சுக்க பாருங்கள். அப்படியே வந்து அவன் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மண்ணை வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கிறேன் பாருங்கள். குழைச்ச களிமண்ணை கொண்டாந்து இங்கே வந்து அந்த இயந்திரம் மூலமாக அதை அந்த பசத்தன்மைக்கு எடுக்கிறேன் பாருங்கள். அந்த பசத்தன்மைக்கு எடுக்கிறேன்.
அங்கே வந்து பசத்தன்மையாக எடுத்த மண்ணை கொண்டு வந்து இங்கே வச்சு தான் அந்த உருவங்கள் செய்யுது. அதாவது சட்டி பானைகள், களிமண்ணால் ஆக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சு தான் அதை செய்யுது. அது கை மூலம் தான் செய்யுது, எந்த ஒரு இயந்திர உதவியும் இல்லாமல் தான் இதை செய்யுது. மண் வந்து களிமண் பதப்படுத்துறது இயந்திரம் மூலம் செய்யுது ஒழிய இந்த உருவம் ஆக்குதல், அதாவது பானை சட்டியை அந்த உருவத்தை ஆக்குதல் வந்து கையால் தான் நடக்குது. பாருங்கள், அந்த செய்கிறார் பாருங்கள். அதை செய்யும் போது என்ன செய்கிறாருன்னே அதை தெரியாமல் இருக்குது. ஆனால் அதை செய்து முடிக்கும் போது அந்த உருவம் எப்படி நடக்கணும், அந்த உருவம் மாறி வருதுன்னு பாருங்க. இப்போ என்ன வந்து ஒரு செம்பு மாதிரி ஒரு பானை, ஒரு சின்ன ஒரு செம்பு அந்த சேர்ப்பில் முட்டி சேர்ப்பில் தான் அதை செய்கிறார். ஆனால் பாருங்கள், அது எவ்வளோ ஒரு அழகாக வருதுன்னு. மேலே எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலைன்னு பாருங்க. ஒரு மண் மண் பானை சட்டிகளுக்கு பின்னுக்கு எத்தனை பேர் உழைப்பு, எத்தனை பேர் கடினமான கஷ்டமான உழைப்புகள் பின்னுக்கு இருக்குன்றதை பாருங்கள். பாருங்கள், இப்போ அந்த சேப்புக்கு வந்து கொண்டிருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், அந்த அந்த கைப்பக்குவம், அந்த அனுபவம் தான் அந்த அவ்வளோ சுகமாக வந்து அந்த செய்கிறத பாருங்கள். அவ்வளோ சுகமாக செய்கிறார் அப்படின்னு அவ்வளோ ஒரு கைப்பக்குவமான ஒரு நுணுக்கமான வேலை தான் அந்த கைப்பக்குவம் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக அந்த செய்கிறார் அந்த அவற்றை அனுபவம் பாருங்கள். இப்போ ஒரு அமைப்புக்கு வந்துட்டு பாருங்கள். நான் அதை இப்போ இதாக்க போகிறேன், தனிமையாக்கி எடுக்க போகிறேன் பாருங்கள். எடுத்துட்டார். இப்போ இதில் கிடக்கிற எல்லாம் இப்போ பாருங்கள், இதெல்லாம் இதில் நடக்கிற பானை அவ்வளவு இப்போ செய்த பானையெல்லாம்.
அங்கே செய்து வர பொருட்களின் அடிப்பகுதி வந்து அவன் கட் பண்ணி தான் நினைக்கிறேன். அப்போ அடிப்பகுதியில் இருக்க அந்த துவாரத்தை இங்கே வந்து அந்த துவாரத்தை வந்து மறைக்கிறான் அம்மா. பாருங்கள், அதை எப்படி செய்கிறான்னு சொல்லி தட்டி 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 தான் அதை மெதுவாக அந்த துவாரத்தை மூடுறான் அம்மா. பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக அதை செய்கிறான்னு சொல்லி அந்த அம்மா எவ்வளவு நுணுக்கமாக மிக ஒரு கை பழக்கம், அந்த பழக்கம் அவன் அந்த அனுபவத்தின் மூலம் தான் அதை அந்த சுகமாக செய்கிறா. பாருங்கள், அது எங்களுக்கு பார்க்கும்போது சும்மா சற்றமாக இருக்க, ஆனால் அவ்வளோ அவ்வளோ நுணுக்கமாக செய்கிறான்னு பாருங்க. அதை தட்டி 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 அந்த இது பண்ணி கொண்டு வாரா பாருங்க. பாருங்க, இப்போ முழுக்க வந்து அடைப்பட்டுட்டது. இப்போ வந்து உள்ளே சாம்பல் போடுறோம் அம்மா. சாம்பல் போட்டு அந்த உள்ளுக்கு அந்த ஈரப்பதத்தை குறைக்கிறா. இப்போ வந்து அந்த சை பொலிஷ் பண்ணுறா அந்த இது அழுத்தமாக வர்றதுக்கு. இப்போ அந்த அம்மா தட்டுற வடிவை பாருங்கள், ரெண்டு பக்கமும் கை போய் வருது. இதுவே இந்த அனுபவம் தான். பாருங்கள், இப்போ இவ்வளோ ஒரு அமைப்பாக வந்துட்டேன்னு பாருங்கள். ஒரு பொருளை தயாரிக்கிறது பின்னுக்கு எத்தனை பேர்த்த கஷ்டங்கள் இருக்குன்ற பாருங்கள். எவ்வளவு நேரம் செலவாகுது, எவ்வளவு நுணுக்கமாக, எவ்வளவு மிகவும் ஒரு அவதானமாக செய்கிறா பாருங்கள். அதை செய்து முடிச்சிட்டா.
அங்கே செய்து வந்த பானையெல்லாம் நல்லா காய வச்ச பிறகாம் இதில் வச்சு சு சுட வைக்கிறதாம். நல்லா பானையை வந்து சுட வைக்கிறதாம். நெருப்பு கொளுத்தி இதுக்கு மேலே பானைகள் இதுகளை எல்லாம் பொருட்களை வச்சு இதில் சூடாக்கி அதுக்கு வந்து இந்த வைரத்தை கொடுக்குறன்ற மாதிரி இதை சொல்லினேன். இது வந்து அஞ்சூறு பொருட்கள் சேர்ந்த அப்புறம் தானே இதை வந்து அவ அந்த எரிக்கு செய்வினேன். அதுக்கு அதை இன்றைக்கு அவ செய்ய மாட்டேனேன்ற மாதிரி சொல்லிக்கினேன்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இது வந்து எந்த இடத்துல இருக்காக்கா இந்த தொழிற்சாலை?
இது வந்து கல்யாணம் ஆடியவார் ரோட் மூன்றாம் ஒழுங்கு என்று சொல்லி. ஓ, அங்கே இருக்கு.
மூன்றாம் உணவு. இது வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறது என்ன மாதிரி இந்த மட்பாண்டங்களை வந்து சந்தைப்படுத்துகிற
ஆ, சந்தைப்படுத்துகிறேன்னா எங்களுக்கு நாங்கள் கடைகளுக்கு தானே கொடுக்குறோம். நாங்கள் சில்லறை வியாபாரம் மட்டும் பெருசாக இல்லை, எல்லாமே கடைகளுக்கு தான் ஃபுல்லாகவே.
கடையால்? இப்போ வந்து அந்த சில்வர் அலுமினியம் என்று சொல்லி தான் இப்போ பாவனையில் அதிகமாக இருக்குது.
ஓ,
அப்போ இந்த உங்களுக்கு இந்த சந்தைப்படுத்தல இது பெரிய சவாலாக இருக்கா அல்லது உங்களுக்கு?
கொஞ்சம் சவாலாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டால் அந்த அலுமினிய பானையில விட கொஞ்சம் மலிஞ்சோடனே இது நாங்கள் கொஞ்சம் விலை கூட்டி கொடுக்க அவை சொல்லினா இது என்ன அலுமினிய பானையோ இல்லை மண் பானையோண்டு கேட்பினோம், விலை கொஞ்சம் கூடவா இருக்குன்னு.
ம் ஆனால்
அப்போ அதால் எங்களுக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் போட்டியாக தான் இருக்குது.
ஆ
இப்போ இது கொஞ்சம் பத்து ரூபா விலை கூட அது பத்து ரூபா குறைண்டா அதை தான் எடுக்க பார்ப்பினோம். அப்போ அதால் கொஞ்சம் எங்களுக்கு இதை.
ஆ ஆ இது இப்போ மண்
ஆனால் அது டெய்லின்னு சொல்லல, அது பொங்கலுக்கு தான் அந்த இது வரும்.
இது ஆ இது வந்து மண்பானம்ன்றது ஆரோக்கியமான உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு சம்பந்தம் தான்.
ஓ, ஆரோக்கியமானது. ஓ ஓ ஓ
இந்த மண் வந்து என்ன மண்? நம்ம சாதாரண களிமண் தானாக்கா அல்லது
ஓ இது வந்து ம சட்டிப்பானை, அதாவது மட்பாண்ட கைத்தொழிலுக்காகவே ஒதுக்கப்பட்ட மண் தான் இந்த மண்.
எடுத்து இதை வந்து இப்படி அதில் களியாக்கி ஒரு மிஷினில் களியாக்கி
ஓ, இது வந்து இப்போ என்னென்னு கேட்டால் இப்போ இந்த மண்ணை வந்து இப்போ நாங்கள் பறித்து வச்சிருக்கிறோம் தானே, இந்த மண்ணை வந்து வெட்டி எங்களுக்கு அளவாக எடுத்து இப்படி ஊற போடணும்.
ஓ
ஊற போட்டோம்னு சொன்னால் அது ஓரளவுக்கு இந்த ம ஊறி நல்லா பொறு பொறு பண்ண தன்மைக்கு வரும். அதுக்கு பிறகு இதை நல்லா குழச்சி போட்டு இப்போ நாங்கள் ரொட்டிக்கு மாவு குழைக்கிற மாதிரி அந்த மிஷினுக்கு போட்டு எடுத்தோம்னு சொன்னால் மிஷின் அரைச்சி தரும். முந்தி கையால் தான் முழு வேலையும் செஞ்ச நாங்கள்.
அது நாங்கள் இப்போ மிஷினரி
இப்போ மெஷினரி வந்தபடியே மெஷினரி வந்து கொஞ்சம் எங்களுக்கு சுலபமாக இருக்குது. அந்த மெஷினரியில் அரைச்சி எடுத்தோம்னா எங்களுக்குரிய வேலைக்குரிய மண்ணை அண்டைக்கே தரும். இப்போ கையால் செய்கிறேன்னு சொன்னால் எப்படி ஒரு கிழமை செல்லும்.
அந்த ஒரு கிலோ மிஷினில்
இது என்றால் எங்களுக்கு இன்றைக்கே நாங்கள் வேலை செய்கிறதுக்குரியது தரும்.
வேலை செய்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அமைப்புக்கு செய்துட்டு அப்புறம் சூட சுட வைக்கிறதா
ஓ ஓ சூடாக வைக்கணும். அது போரணை அடுக்கியிருக்கு. நாங்கள் முந்தின நாள் அடுக்கினாங்க போரணை. ஆனால் இது இப்போ போரணைக்கு வந்து உடனே போட இயலாது. ஒரு எப்படியும் எல்லா சாமான்களும் ஒரு அஞ்சூறு சாமான் சேரும். சேர்ந்தா தான் நாங்கள் அதை போடலாம்.
சேர்த்து சேர்த்து போடணும்.
போட்டால் அதோட காயணும். இது நல்லா காஞ்சா தான் எங்களுக்கு பூரணைக்கு போடக்கூடிய மாதிரி வசதி இருக்குது.
பூர்ணை போடணும். அது பூர்ணை போட்டால் நீங்கள் சந்தைப்படுத்தலாம். அப்புறம்
ஓ, பூர்ணையை போட்டால் சந்தைப்படுத்தக்கூடிய வசதி இருக்கும்.
ஆ இப்போ அது சந்தைப்படுத்துறதுல வந்து உங்களுக்கு ஒரு சுகமான ஒரு இதாக இருக்குது தானே. இப்போ பெரும் சிக்கல்களை சந்திக்கிறன்ற அளவு குறைவாக தானே இருக்குண்ணே?
ஆ, அவ்வளோ அந்த பெரிய பாரதூரமான அளவுக்கு எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை.
இல்லை
என்ன இப்போ எங்களுக்கு வெளி மாவட்டத்துலேருந்து சாமான்கள் வந்தால் தான் அந்த பிரச்சனைகள் இருக்கும்.
அந்த பிரச்சனை வரும்.
மற்றபடி என்னென்ன கேட்டால் இப்போ அவைக்கு வந்து நாங்கள் வந்து கண்டாவில் ஒட்டி ஸ்டாண்டில் தான் மண் எடுக்கிறோம்.
அடு ஆ
இப்போ நாங்கள் அவை அங்கே இருக்கிற ஆட்கள் என்ன தெரியுமா செய்யணும், அவைக்கு எடுக்க சுவா.
ஆ இருக்குது குறைவும் பக்கம்
அவைக்கு டிப்பர் காசு குறைவு, பக்கத்தில் தானே. இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து இப்போ டிப்பர் ஒரு டிப்பர் மண் இங்கே கொண்டு வரேன்னு சொன்னால் முதல் வந்து எங்களுக்கு முப்பதாயிரம் இருபதாயிரம் ரூபா முடிஞ்சது. இப்போ தொண்ணூறாயிரம் ரூபா முடியுது ஒரு டிப்பர் மண் கொண்டு வரது.
மண் கொண்டு வர்றது.
ஓ அப்போ நாங்கள் அந்த காசு, கூலிக்காரட்ட காசு, கரண்ட் பில்லு எல்லாமே நாங்கள் இதுக்குள்ள தான் எடுக்கணும்.
அப்போ எல்லாம் எல்லாமே இதுக்கெல்லாம் எடுக்கணும்.
அவைக்கு அப்படி இல்லை. அப்போ அவை என்ன திரும்ப செய்வினம், இதை இங்கே கொண்டு வந்து கொடுக்க எங்களை விட ஒரு இருபது ரூபாண்டான குறைச்சி தான் கொடுப்பினோம்.
குறைச்சி தான் கொடுப்பேன்.
அப்போ அதால் எங்களுக்கு கொஞ்சம் போட்டியாக
அந்த பொருளாதார சிக்கல் வந்ததால் இப்போ முந்தி வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா முடிஞ்சது, இப்போ தொண்ணூறாயிரம் முடியுதுன்னா நீங்கள் அந்த முதல்ல இதுக்குள்ளே தானே எடுக்கணுமே.
தொண்ணூறாயிரம் ரூபா. ஓ அப்போ இதுக்குள்ள தான் நாங்கள் எல்லாமே எடுக்கணும்.
ஆ அப்போ அந்த மண் எடுக்கிற பகுதி கிட்ட உள்ள ஆட்கள் வந்து குறைவான விலையில் கொடுக்கக்கூடாது.
குறைவான விலையில கொடுக்குறது, இஞ்சால கொண்டு வந்து சந்தைப்படுத்துறது. இப்போ அவை யோசிக்கையில் இவ்வளோ தூரத்தில் இருந்து வே இஞ்சால எடுத்துடு விற்கணும்னு சொல்லி அதை யோசிக்காமல் இப்போ இஞ்சால கொண்டாந்து இப்போ ஒரு கதைக்கு இப்போ இந்த விளக்குட்டு சிட்டியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களுக்கு செய்கிறவருக்கு வந்து ரெண்டு ரூபா இல்லாட்டா ஒன்றரை ரூபா ஒன்று ரூபா எழுபத்தஞ்சா முடியுது. மண் காசு, மட்டை காசு, வைக்கோல் காசு, கரண்டு காசு எல்லாம் அதுக்குள்ளே போட்டோம்னா ஒரு சுட்டி நாங்கள் அஞ்சு ரூபா விற்றா தான் எங்களுக்கு அதில் கட்டும்.
கட்டும்
இப்போ ரெண்டு ரூபா வரைக்கும் வேலை செய்கிற போனால் மூணு ரூபா நாங்கள் எல்லாம் அதுக்குள்ளே தான் நடங்குது.
கரண்ட் பில் எல்லாமே அதுக்கு
அப்போ அதாவே யோசிக்க அவை கொண்டு வந்து மூணு ரூபாய்க்கு கொண்டு வந்து விற்பனை செஞ்சுட்டு போயினோம்.
இப்போ
போன முறையெல்லாம் எங்களுக்கு அதான் நடந்தது. போன முறையெல்லாம் அவை கொண்டு வந்து மூணு ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொல்லி இங்கே எங்களோட வீட்டில் வந்து செய்கிற தொழிற்சாலையில் மலிவாக எடுக்கலாம்னு சொல்லி அப்போ நான் அவைக்கு விஷயத்தை சொன்னேன்.
அதால் பெரிய
நான் இப்படி பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து செய்யுங்க உங்களுக்கு என்று சொல்லி சொன்னேன்.
அந்த வியாபாரிக்கு வியாபாரி ஒருமை இல்லாத ஒருமை இல்லாத இப்போ இங்கே வந்து கேட்டாலும் நீங்கள் அந்த விற்பனை செய்கிறீங்க.
உரிமை இல்லாத இல்லாததான் இவ்வளோ வார பிரச்சனை. ஓ ஓ வீட்டை வந்து அவை மண்ணில் என்ன தேவைன்னு கேட்கினமோ நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போம்.
ஆ
இப்போ எங்களுக்கு ஓடர் வேலையில் சும்மா செய்திருக்கோம் அப்படி என்றெல்லாம் இல்லை. எங்களுக்கு டெய்லி ஓடர் ஓடர் வந்து கொண்டே இருக்கும்.
டெய்லி எவ்வளோ
நாங்கள் ஓடர் செய் மாதம் மாதம் ஒவ்வொரு ஓடர் ஒவ்வொரு ஓடர்.
எவ்வளோ
இப்போ இதை தை மாதம்ண்டா பொங்கல் பானை, அங்கெல்லாம் மாசி பங்குனி சித்திரைக்கெல்லாம் கல் முட்டி, அங்கெல்லாம் ஆடி அமாவாசை.
ம் சொல்லுங்க.
இப்போ வேலை இல்லைன்னு சொல்லல, அது டெய்லி வேலை நடக்கும், ரொட்டேஷன் ஆகிக்கொண்டே இருக்கும்.
வேலை வந்தோண்டு வந்தோண்டு இருக்கும்.
அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஒரு சிலருக்கு அந்த பிஸ்னஸை கொண்டு தெரி
அந்த அந்த வியாபாரிக்கு வியாபாரி ஒருமை இல்லாததால் இந்த பிரச்சனை இருக்குது.
உரிமை இல்லாதால ஓ கிடைக்கிற ஓ ஸ்லோமா
என்ன அந்த பக்கங்களில் கிடைக்கிறவ வந்து சுகமாக இருந்து ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா பத்து ரூபாய் தட்டி கொடுக்க வியாபாரி மேலே அதைத்தானே முக்கியத்துவம் கொடுக்குது.
குடிக்க ஓ முக்கிய பா குடிப்பினமோ அது ஒரு சிக்கல்.
சரி சரி அம்மா, நன்றிங்க. Thank you.
நன்றி நன்றி நன்றி
இந்த காணொலி எடுக்க தந்ததுக்கு பெரிய ஒரு நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே,
எங்க உங்களை மாதிரி ஆட்கள் இப்படி இதை பிரப பிரபலியப்படுத்தினா தான் எங்களுக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் ஆகும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் இப்போ எடுத்ததால தான் இன்றைக்கு உண்மையிலே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நிறைய தொழில் எனக்கு வெளிநாட்டு பிஸ்னஸ் எல்லாம் இப்போ இதால் தான் எனக்கு வந்தது. இப்போ யூடியூப் பார்த்து அது சேனலை பார்த்து அடித்து பார்த்து தான் இப்போ இந்த இடத்துல இந்த தொழிற்சாலை இருக்குது, அங்கே வந்தால் போனால் எடுக்கலாம்ன்ற ஒரு ரீதியில் இன்றைக்கும் ஒரு அங்கிள் வந்தார் காலமே, இப்படி நான் யூடியூப் பார்த்து தான் வந்தேன் சொல்லி. அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. எனக்கிட்ட உங்களால் நாங்களும் கொஞ்சம் முன்னேறோம்ன்ற எனக்கு அது எங்களுக்கு உண்மையிலே பெருமையாக இருக்குது.
நிச்சயமா. சரி, இந்த தொழிற்சாலையின் ஃபோன் நம்பரை நான் இந்த நம்பர் கீழே தாரேன்.
நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்கள் இதை பார்த்து உங்களுக்கு தேவையான, அதாவது இங்கே இருக்கிற சாமான் மட்டுமில்லை, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் இங்கே நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ.
ஓகே நண்பர்களே, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T S Ruban. பாய் பாய்.